தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பாக்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் எண்பத்தி ஒன்று பழைமை குரல் எண் எட்நூத்தி ஒன்று பழைமை எனப்படுவது யாது எனின் யாதும் கிழமையை நட்பு ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் பழைமை என்று சொல்லத்தக்கது எது என்று கேட்டால் அது பழகிய உரிமையை கீழ்படுத்தி விடாமல் ஏற்றுக்கொள்ளும் நட்புரிமை ஆகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் பழைமை என்பது பழகுதல் என அர்த்தம் உண்டு நம்மோடு நெருங்கி பழகியவரே தவறு செய்திருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் அதை மறந்து அவருடன் பழகுவதே சிறந்தது ஆகும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பார்ப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி